முனீஸ்வரன் அருள் பெற வேண்டும் என்று அவருக்காக இன்று இரவு கண்பிடிக்கின்றோம். அப்படிப்பட்ட இந்த இனியதோர் நல்ல நேரத்தில் விழாவை சீரும் சிறப்போடு வழிநடத்திய இன்னும் விழா குழுவினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எங்கள் ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றத்திற்காக ரூபாய் 501 ரூபாய் கொடுத்திருக்கின்றார். நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய தாய் கிராமத்தில் முனீஸ்வரன் ஆலயம் அமைவதற்காக நிறைய அன்பர்கள் அன்புடை கொடுத்திருக்கின்றீர்கள். அதற்காக எங்கள் முனீஸ்வரன் ஆலயம் அமைவதற்கு நன்கொடை அளித்த அன்பர்களுக்கு அனைவருக்கும் எங்கள் ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றத்தின் சார்பாகவும் நம்முடைய கிராம பொதுமக்கள் சார்பாகவும் நன்றி, நன்றி, வணக்கம். இன்னும் எங்கள் நாடக அமைப்பாளர் ஆரணி பழைய பேருந்து நிலையம் எங்கள் நாடக ஏஜென்ட் we Siva Ammu, இன்னும் பேர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய நம்முடைய ஊராட்சி மன்ற உபத்தலைவர் இன்னும் அண்ணன் முருவன் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அவர்கள் எங்கள் ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றத்தை பாராட்டி ரூபாய் 101 ரூபாய் கொடுத்திருக்கின்றார். அண்ணாருக்கு நன்றி கலந்த வணக்கம். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய அண்ணன் விஜயகுமார், மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அண்ணன் மாட்டு வியாபாரி விஜயகுமார் அவர்கள் எங்கள் ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றத்தின் ஹார்மோனியஸ்டர் விழாப்பாக்கம் கிராமத்தை சேர்ந்த மகேஷ் அவர்களை பாராட்டி ரூபாய் 101-ம், எங்கள் ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்ற உரிமையாளர் எம் இ அண்ணாதுரை அவர்களை பாராட்டி ரூபாய் 101 கொடுத்திருக்கின்றார். அண்ணாருக்கு நன்றி கலந்த வணக்கம். அது மட்டும் இல்லாமல் பாப்பா கரிக்காத்தூர் கிராமத்தை சேர்ந்த என்னுடைய சித்தப்பா பேர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஐயா வேலு உடையார், மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய வேலு உடையார் அவர்கள் இன்னும் எங்கள் ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றத்தை பாராட்டி ரூபாய் 101 ரூபாய் கொடுத்திருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வேல் முதலியார் தன்னுடைய பிள்ளைகள் பேர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய YouTube channel Santhosh YouTube channel, இன்னும் Prabhu YouTube சேனல் இரு உள்ளமும் ஒன்று சேர்ந்து எங்கள் ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றத்திற்கு 500 ரூபாய் கொடுத்திருக்கின்றார். அண்ணாருக்கு நன்றி, வணக்கம். இன்னும் சன்மார்க்க சங்க தொண்டர் பேர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய இன்னும் மட்டப்பிறையூர் கிராமத்தைச் சேர்ந்த ஏழுமலை கவுண்டர் அவர்கள் எங்கள் ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றத்தை பாராட்டி ரூபாய் 101 ரூபாய் கொடுத்திருக்கின்றார். சீட்டு தம்மா. அன்பு உள்ளங்களுக்கும் குடும்பத்தாருக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கம்.